இந்த பகுதியில் பாருங்க, இராணுவத்தின் சப்பாத்து ஒன்று இருக்குது. பாருங்க, இராணுவத்தின் சப்பாத்து ஒன்று இருக்குது. அப்படியே எல்லா இடத்துலையும் சுற்றி வர பார்த்தோம்னு சொன்னால் அதிகமாக வந்து பாலை மரம் தான் நிற்கிது. உங்களுக்கு தெரியும், பாலைப்பழ மரம் பூநகரிய பகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பாலைப்பழ மரம் தான் கூட நிற்கிறது பழமை. இந்த பகுதியில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நீட்டுக்கு அப்படி ஒரு ஹோல் மாதிரி இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து பிடுங்கி எடுத்துருக்குது. புத்த பகவானுடைய உருவம் எல்லாம் வரைஞ்சிருக்குது, நல்ல ஒரு அழகாக வரைஞ்சிருக்குது. பார்க்க போனால் இந்த இடத்துல தான் எப்படியும் வந்து புத்த பெருமான் சிலை கூட இருந்திருக்கும். இராணுவம் விடுபட்ட இடத்துக்குள்ளே போய் பார்க்குறோக்கு நிறைய மக்கள் போகிறது வளமா. அதே மாதிரி இந்த சீட்டு ஓடு, அதை விட கதவுகள் நிலை என்னென்னு சொல்லி அந்த பொருட்களை களவெடுக்க போகிற மக்களும் போகிறது வளமை. அது மாதிரி தான் நான் இந்த இடத்துல நாங்கள் முக்கியமான விஷயம் பாருங்க, வந்து இராணுவத்தின் சீர்தர்கள் எல்லாம் கிடக்குது. இது வந்து டிஷர்ட்டோ இல்லாட்டி யூனிஃபார்மோ தெரியல பாருங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, அப்படியே நீட்டுக்கு குவார்டர்ஸ் மாதிரி இருந்திருக்க முடியாது. அப்படியே உடைச்சு எடுத்துருக்கு பாருங்க, தொடர்ச்சி அப்படி நீட்டுக்கு அங்கே போகுது அப்படியே. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன், இது SP SEELAN VLOGS. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் கிளிநொச்சி மாவட்டம் முட்கொம்பம் பகுதியில் சின்ன பல்லவராயன்கட்டு என்ற பகுதியில் நிற்கிறோம். அதுவும் குறிப்பாக பார்க்க போனால் பாருங்க, ஒரு இராணுவ முகாமுக்கு முன்னால் நிற்கிறோம். இது வந்து மிகப்பெரிய ஒரு இராணுவ முகாம். இந்த இராணுவ முகாமில் இப்போ வந்து எந்த இராணுவமும் இல்லை. கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு முதல் இங்கிருந்து எல்லா இராணுவமும் வெளியே எடுத்து நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம், இந்த முகாமுக்குள்ளே போக போகிறோம், போய் பார்க்க போகிறோம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. தொடர்ச்சியாக நீங்களும் வீடியோ பாருங்க உறவுகளை. இது வரைக்கும் SP SEELAN VLOGS YouTube channel subscribe பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க உறவுகளை. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்க, நாங்கள் நுழைவாயில நிற்கிறோம். இந்த இரண்டு பகுதியும் பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. நாங்கள் அப்படியே இங்கே வந்தோம்னு சொன்னால் இந்த இடத்துல பாருங்க கோ வேல்யூன்னு சொல்லி இருக்குது. இது வந்து நீங்கள் பார்த்தா தெரியும் என்னென்னு இருக்காண்டு.
இப்படியே நாங்கள் வந்து உள்ளுக்கு நுழையிறோம், பார்க்கலாம். மிகப்பெரிய ஒரு இராணுவ முகாம்னு சொல்லி தான் நான் அறிஞனான். இந்த இடத்துல ஒரு பைக் ஒன்று நிற்கிது. நான் நினைக்கிறேன் இந்த பகுதி மக்கள் யாராவது வந்திருப்பினம் இந்த இடத்த பார்க்குறதுக்கு. நாங்களுடைய உள்ளுக்க நுழைஞ்ச உடனே பார்த்தோம்னு சொன்னால் பிரதான இடமா வந்து இந்த இடம் இருக்குது பாருங்கோ. இப்படி இந்தியாவில் பார்க்க போனால் சிறிய இடங்கள் இருந்திருக்குது. நம்ம இப்போ வந்து எல்லாம் பிடுங்கி எடுத்திருக்குது. அப்படியே இந்தியாவில் வந்தோம்னு சொன்னால் நாங்கள் முன்னுக்கு இந்த இடத்துல பார்க்க வேண்டிய பகுதி என்னன்னு சொன்னால் பாருங்கோ, வழிபாட்டுத்தலம் பாருங்கோ. இது முக்கியமான பகுதி. அதாவது இராணுவம் இருக்கும் பொழுது வழிபாட்டுத்தலமாக இருந்தது. இந்த இடத்துல உங்களுக்கு காட்டுறேன். அதாவது பெரிய ஒரு அரச மரம் நிற்குது. இந்த அரச மரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய அரச மரம் நிற்குது. இதோடைய வேரெல்லாம் பாருங்க, அப்படியெல்லாம் உடைச்சிருக்கு, அந்த கட்டை உடைச்சிருக்குது. அப்படியே இங்கால வந்தோம்னு சொன்னால் இவ்விடத்துல இவருடைய அந்த வழிபாட்டு தலம் இருக்குது. பாருங்க என்ன மாதிரி எல்லாம் வந்து உடைச்சி எடுத்துருக்குன்னு சொல்லி. அதாவது பாருங்க, இதில் வந்து பௌத்த மதத்துக்குரிய அந்த வழிபாட்டு முறைகள் பாருங்க என்ன மாதிரி வரைஞ்சிருக்குன்னு சொல்லி புத்த பகவானுடைய உருவம் எல்லாம் வரைஞ்சிருக்குது. நல்ல ஒரு அழகாக வரைஞ்சிருக்குது. பார்க்க போனால் இந்த இடத்துல தான் எப்படியும் வந்து புத்த பெருமான் சிலை கூட இருந்திருக்கும். இந்த இடம் வந்து முக்கியமாக ஒரு வழிபாட்டு தலமாக இருந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இதில் வந்து சிங்கள தலை எழுதி இருக்குது பாருங்க. அப்படியே நாங்கள் கீழே வந்து உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே உடைஞ்சிருக்கு எல்லாம் பாருங்க. மாவுள் இந்த மேல் கூரை எல்லாம் வந்து உடைச்சி எடுத்துருக்குது. சீர்துண்டு எல்லாம் இருக்குது. இந்த அரச மரம் நிற்கிற பக்கத்துல இந்த வழிபாட்டு தலம் இருந்திருக்குது. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் வந்து இப்போ பௌத்த மதத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அரச மரம் கட்டாயம் அந்த வழிபாட்டு தலங்கள் இருக்கிற வளமை. அப்படி எங்கே பாருங்க, நிறைய அப்படியே நிறைய பூக்கொண்டோடு நிற்குது. அப்படியே இப்போ வந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அதிசயம் காட்டுறேன் பாருங்கோ. இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் குருவிச்சேன்னு சொல்றது. நாங்கள் சின்ன வயசுல சாப்பிட்ருப்போம். என்ன அதிசயம்னு சொன்னால் பொதுவாக நாங்கள் வந்து சின்னதாக சாப்பிட்ற குருவிச்சை வந்து மஞ்சள் கலரில் இருக்கும் பாருங்கோ. இது வந்து ஒரு ரோஸ், ஒரு சிவப்பு மாதிரி கலந்த ஒரு ரோஸ் கலரில் இருக்குது பாருங்கோ. இதில் நிறைய அப்படி இருக்குது. இப்படியே நாங்கள் இந்த பகுதி வந்தோம்னு சொன்னால் இந்த இடத்துல இருந்த இந்த கட்டிடங்கள் எல்லாம் வந்து உடைக்கப்பட்டிருக்குது. இதில் பாருங்க எவ்வளோ அழகான பூ. அதாவது இதை நாங்கள் வந்து கடதாசி பூன்னு சொல்லுவோம். இதில் நாங்கள் முந்தைய வீடுகளில் பார்க்குற பூ இப்போ அங்கே வீடுகளில் இல்லை. பாருங்க ஒவ்வொரு ஒரு கலர்லையும் இருக்குது. அப்படி எந்த பகுதியில் பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து கொடியேற்றுற இடம். அந்த கம்பம் எல்லாம் பிடுங்கி எடுத்துருக்குது. அதாவது இப்போ தேசிய தினங்கள் வேறு வேறு தினங்களுக்கு வந்து இந்த கொடியல் ஏற்றுற அந்த கம்பம் நட்டிருந்த இடம் தான் இந்த இடம். முன்பகுதியில் கம்பம் எல்லாம் நட்டிருந்தது, இப்போ பிடுங்கி எடுத்துருக்கு பாருங்க. அப்படியே நாங்கள் தொடர்ச்சி அங்கே வந்தோம்னு சொன்னால் இங்கே பாருங்க, அப்படி இதெல்லாம் வந்து ஒரு குவார்ட்டர்ஸ் மாதிரி அப்படி இது இருந்திருக்கும் பாருங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, அப்படியே நீட்டுக்கு குவார்ட்டர்ஸ் மாதிரி இருந்திருக்கும். அப்படியே அப்படியே உடைச்சு எடுத்துருக்கு பாருங்க, தொடர்ச்சி அப்படி நீட்டுக்கு அங்கே போகுது அப்படியே. அது மட்டும் இல்லாமல் இங்காலையும் அப்படியே பாருங்க, அப்படியே நீட்டுக்கு போகுது, உடைச்சு எடுத்துருக்குது. இப்போ நாங்கள் அப்படி தொடர்ச்சியாக நடந்து இங்கே வந்தோம்னு சொன்னால் இந்த இடத்துல வேறங்க அப்படியே எல்லாம் உடைச்சிருக்குது. அதாவது வந்து இந்த சீட்டுண்டு எல்லாம் இருக்குது, நிறைய சீத்துண்டுகள் உடைஞ்சிருக்குது. அங்கே தகரங்கள் இருக்குது. அப்படியே தொடர்ச்சியாக அப்படியே நாங்கள் தொடர்ந்து இங்கே வந்து பார்த்தோம்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் அப்படியே இருக்குது. அப்படி அங்காலையும் பார்த்தோம்னு சொன்னால் அதுவும் இது போல தான். அப்படியே இந்த முகாமை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அப்படியே எல்லா இடத்துலையும் சுற்றி வர பார்த்தோம்னு சொன்னால் அதிகமாக வந்து பாலை மரம் தான் நிற்கிது. உங்களுக்கு தெரியும் பாலைப்பழ மரம். பூநகரிய பகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பாலைப்பழ மரம் தான் கூட நிற்கிற பழமை. இந்த காடு எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க, வீதியோரம் எல்லாம் பாலைப்பழ மரம் பாருங்க. இந்த இடத்துலையும் வந்து பாலை மரம் தான் நிற்கிது. நீட்டுக்கு இந்த முகாமுக்குள்ள எங்கே பார்க்க போனாலும் பாலை மரங்கள்லாம் நிற்கிது. இந்த பகுதியை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து ஒரு குளம் மாதிரி இருக்குது. அதை விட அழகான இடம் பாருங்க, மூங்கில் மரங்கள் நிற்கிது. பட்டத்துக்கு வந்து இங்கே மூங்கில் பட்டலாம் நினைக்கிறேன் பாருங்க, நிறைய மூங்கில் மரங்கள் நிற்கிது. அப்படியே குளம் மாதிரி இருக்குது, நிறைய தண்ணி நிற்கிது. அங்கே தாழ மரம் நிற்கிது. அதை விட நிறைய மூங்கில் மரம் தொடர்ச்சியாக அப்படியே நிற்கிது. அப்படியே நாங்கள் தொடர்ச்சியாக போகிறோம். இந்த பகுதியில் பாருங்க தாழ மரங்கள் நிற்கிது. அதை விட இது வந்து மருத மரம் நிற்கிது. இந்த பகுதியில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நீட்டுக்கு அப்படி ஒரு ஹோல் மாதிரி இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து பிடுங்கி எடுத்துருக்குது. இது வந்து ஒரு வந்து மீட்டிங் வைக்கிற ஹோலாக இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் வந்து சாதாரணமாக ரூம் மாதிரி இருந்திருக்கலாம். ஆனால் பார்க்க போனால் நீட்டுக்கு ஒரு ஹோல் மாதிரி தான் இருக்குது. அப்படியே இங்கே வந்தோம்னு சொன்னால் இந்த பகுதியில வந்து இன்னொரு ஹோல் மாதிரி இருக்குடம். இராணுவம் விடுபட்ட இடத்துக்குள்ளே போய் பார்க்குறோக்கு நிறைய மக்கள் போகிறது வளமா. அதே மாதிரி இந்த சீட்டு ஓடு அதை விட கதவுகள் நிலை என்னென்னு சொல்லி அந்த பொருட்களை களவெடுக்க போகிற மக்களும் போகிறது பலம். அது மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இந்த பகுதியில் பாருங்கோ எல்லாம் வந்து உடைச்செடுத்து இதெல்லாம் வந்து இப்போ இந்த மழைக்கு பிறகு உடைச்ச மாதிரி இருக்குது. நான் நினைக்கிறேன் இங்கே யாராவது ஆட்கள் யாரும் வந்து உடைச்செடுக்கணும் போல. இதுவும் வந்து பார்க்க போனால் நீட்டுக்கு ஒரு கோல் மாதிரி இருக்குது பாருங்கோ. அப்படியே வந்து நாங்களும் இங்கால வந்தோம்னு சொன்னால் இங்காலையும் பாருங்கோ முக்கியமான பகுதியாக இருக்குது. எல்லாம் மாவுள் பதிச்ச நிலங்கள் எல்லாம் வந்து உடைச்செடுக்கப்பட்டிருக்குது. இந்த பகுதியை பாருங்க முக்கியமான இடம். அதாவது வந்து இவ்விடம் வந்து ஒரு முக்கியமான இடமா இருக்குது. ஏன்னு சொன்னால் இந்த இடத்துல பாருங்க ஒரு இந்த மீன் தொட்டி மாதிரி இருக்குது பார்க்குங்க பாருங்க, தண்ணியெல்லாம் நிரப்பி இருக்குது. மீன் தொட்டி நான் நினைக்கிறேன் ஒரு மீன் வளர்த்து இதுக்குள்ள மாதிரி வந்து அழகா எல்லாம் வந்து பராமரிச்ச இதெல்லாம் தெரியுது பாருங்க. மேலே அப்படியே கட்டெல்லாம் கட்டி இருக்குது, பூக்கண்டெல்லாம் மேலே வச்சிருக்குது.
அதனால் வந்து
அதெல்லாம் வந்து பார்க்க ஒரு அழகா இருக்குது. நான் நினைக்கிறேன்
பலகை பலகை மாதிரி அந்த டிசைன் போட்டு.
இந்த பகுதியில் பாருங்க, அதாவது வந்து டிசைன் எல்லாம் போட்டுருக்கு, பலகை மாதிரி டிசைன் எல்லாம் போட்டு பாருங்க.
நல்ல ஒரு அழகான இடமா இருக்குது. அதை வந்து இந்த இடத்த வந்து பூக்கண்டு வச்சு இந்த மாதிரி எல்லாம் அலங்காரப்படுத்தி மீன் வளர்த்து ஒரு ஒரு அழகான இடம் மாதிரி வச்சிருந்துருப்போம்னு நினைக்கிறேன் பார்க்க. அப்படியே இஞ்சால வந்தோம்னு சொன்னால் பாருங்க, நாங்கள் இப்போ நிற்கிற இந்த இடத்துல நாங்கள் முக்கியமான விஷயம் பாருங்க, வந்து இராணுவத்தின் சீருடைகள் எல்லாம் கிடக்குது. இது வந்து டிஷர்ட்டோ இல்லாட்டி யூனிஃபார்மோ தெரியல பாருங்க. இராணுவத்தின் சீருடை எல்லாம் கிடக்குது, பழைய சீருடைகள். இந்த பகுதியை பார்க்கும் பொழுது இந்த பகுதியில் வந்து பெரிய பெரிய கொமாண்டர்கள், உயர் அதிகாரிகள் வந்து தங்குற ஒரு இடமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த பகுதி உள்ள வந்து இல்லை நல்ல ஒரு அலங்காரப்படுத்தி நல்ல ஒரு வடிவாக இருந்திருக்கு பார்க்க என்றால். இந்த இடத்துல பாருங்க, இது வந்து
தண்ணி ஃபில்டர் சுத்திகரிக்கிற
அதாவது வந்து தண்ணி சுத்திகரிக்கிறது இந்த ஃபில்டர். நான் நினைச்சேன் இது வந்து இந்த கேஸ் சிலிண்டர் மாதிரி இருக்கும்னு நினைச்சேன். தூரத்துல இருந்து பார்க்கும் பொழுது அப்படித்தான் இருந்தது, சிலிண்டர் மாதிரி கிடந்தது. கிட்ட வந்து பார்த்தா தெரியுது வந்து அந்த தண்ணி சுத்திகரிக்கிறது பெருசாக இருக்குது பாருங்க. அப்படி அங்காலையும் நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்தோம்னு சொன்னால் நிறைய இடங்கள் இருக்குது. எல்லாம் வந்து உடைச்சி எடுத்துருக்குது. மற்ற இடம் மாதிரி தான் எல்லாம் வந்து அப்படி உடைச்சி எடுத்துருக்கு. இப்போ மாவுலால் செய்யப்பட்ட பகுதி இந்த இடத்துல தான் பாருங்க. இந்த கோமட்டெல்லாம் பாருங்க என்ன மாதிரி உடைச்சி எடுத்துருக்குன்னு சொல்லி இவ்விடமெல்லாம் இந்த பகுதி வந்து இது வந்து ஒரு பாத்ரூம்னு சொல்லலாம் பாருங்க, பார்க்க தெரியுது. இந்த பகுதியிலேருந்து உடைச்சி இதெல்லாம் எடுத்துருக்குது பாருங்க. இந்த கொமட் சிங் இதெல்லாம் வந்து உடைச்சி எடுத்துருக்குது. இந்த பகுதியில் பாருங்க இராணுவத்தின் சப்பாத்து ஒன்று இருக்குது பாருங்க. இராணுவத்தின் சப்பாத்து ஒன்று இருக்குது இந்த பகுதியில் பாருங்க. பழைய சப்பாத்து விட்டுட்டு போட்டோம். அப்படி இங்கேயும் பார்த்தோம்னா சொன்னால் பாருங்க சப்பாத்து இருக்குது, நிறைய சப்பாத்து இங்கே இருக்குது. இங்கே இதில் சப்பாத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது போல் சப்பாத்து எல்லாம் வந்து அங்கால பாருங்க நிறைய சப்பாத்து அங்கால இருக்குது. கிட்டத்தட்ட 5-6 சப்பாத்து அப்படி இருக்குது. இந்த இடத்துல நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் வந்து ஹெல்மெட் இருக்குது. இராணுவத்தின் ஹெல்மெட் இருக்குது பாருங்கோ. சக்தி மாதிரி ஹெல்மெட்டு.
இதுக்கு நம்பர் இருக்கா? அது வேண்டாம், நம்பரை கவர் பண்ணாது.
இதில் வந்து எல்லாம் நம்பர் எழுத்து எல்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் அப்படியே இந்தியாவில் வருவோம். இப்போ பார்க்க போனால் நாங்கள் நிற்கிற இந்த இடம் மலசல கூடம் இருக்கிற பகுதி. அங்காலே தான் நீங்கள் முதல் பார்த்த வந்து ஃபுல்லாக வந்து எல்லாமே வந்து பொதுவாக எல்லாரும் பயன்படுத்துகிற மலசல கூடம். அப்படி நாங்கள் இறங்கி வந்தோம்னு சொன்னால் இப்படி இந்தியாவில் பார்க்கலாம். நீட்டுக்கு இன்னும் போய் கொண்டு இருக்குது. இந்த பகுதி இந்த இடத்துலையும் பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த கொமோட் பாவிச்சந்த பிட்டுக்குரிய பகுதிகள் பாருங்க. இதெல்லாம் வந்து அப்படி அங்காலயம் வந்தோம்னு சொன்னால் தொடர்ச்சியாக அப்படியே நீட்டுக்கு போகுது.
பாருங்க, இதெல்லாம் வந்து பொதுவாக பாவிக்கப்பட்ட மலசல கூடங்கள் எல்லாம் வந்து உடைச்சிருக்கு. அப்படியே நாங்கள் இந்த பகுதிக்குள்ள போனோம்னு சொன்னால் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் பாருங்க, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஃபுல்லாக வந்து பாலை மரங்கள்லாம் நிற்கிது. ஃபுல்லாக வந்து பாலை மரங்கள்லாம் நிற்கிது பாருங்க. இந்த இடத்துல பூ கொண்டு வச்சிருக்குது. அங்கால அப்படியே உடைச்செடுத்து ஒரு கட்டுறதுக்குரிய அடையாளம் இருக்குது பாருங்க. அந்த இடத்துல தாழ மரம் எல்லாம் நிற்கிது. அப்படியே நாங்கள் தொடர்ச்சி அங்கே வந்தோம்னு சொன்னால் அங்க இந்த பாருங்கோ காட்டணில் பாருங்க, காட்டுங்க காட்டணிலோட பெரிய அணில் தான் காட்டணில்ன்றது. மரமெல்லாம் ஆறுற அளவுக்கு ஓடி தெரியுது. பாருங்க உங்க காட்டன் பாருங்க, வடையா காட்டன் பாருங்க. இதுதான் காட்டணில்னு சொல்றது. அணிலே பெரிய அணில். அதை வந்து நாங்கள் வளர்க்குற அந்த பூனையை விட பெருசுன்னு சொல்லலாம். உங்களுக்கு வடையா காட்டுறேன் பாருங்க. இது நிறைய இருக்குது இந்த பகுதியில், வன்னி பகுதியில் கூட பார்க்கலாம். இந்த பாலை மரங்களும் நிறைய நிற்கிறது பாருங்க. அப்போ நிற்கிறார் பாருங்க வடையா காட்டுறவங்களுக்கு. இதுதான் காட்டன், தெரியாக பார்த்துக்கொள்ளுங்கோ, மிகப்பெரிய அணில். இப்போ நாங்கள் அப்படியே வந்த நாங்கள் இந்த இடத்துல பாருங்க சின்ன ஒரு பிரச்சனையாக பொறுத்து இந்த இடத்துல இருந்த இந்த பாதையெல்லாம் உடைச்சாச்சு. பாலம் மாதிரி போட்ட பாதை. அங்காலயம் வந்து முகாம் தான். இது கீழே பாருங்க, தண்ணி ஓடுற பகுதி, அதை வந்து மழை நேரத்தில் தண்ணி ஓடுற பகுதி. இதால் வந்து கடந்து போகிற மாதிரி தான் ஒரு பாலம் மாதிரி இருந்தது. அதில் வந்து உடைச்சி எடுத்துருக்கு. இப்போ உடைச்சாச்சு. நாங்கள் போக முடியாது. போகிறோன்னு சொன்னாலும் நினைஞ்சான் போகணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த இராணுவ முகாம் வந்து நீண்ட ஒரு பெரிய ஒரு பிறப்பாக பார்க்க போனால் இடம் வந்து நீண்ட தூரத்துக்கு போகுது. நாங்கள் வந்து நடந்து நடந்து களைச்சே போட்டோம். ஆனாலும் பார்ப்போம், முடியுமா பார்ப்போம். இந்த இடத்துல உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. இந்த வாகனங்கள் வந்து வாகனம் எல்லாம் வந்து போயிருக்குது. அதுக்குரிய அடையாளம் வண்டியில் வந்து ஏற்றின அடையாளம் இருக்குது பாருங்க. அப்படியே நேராக ஏற்றி இருக்குது. பார்க்கலாம். நாங்கள் நீண்ட தூரத்துக்கு நடந்து நடந்து போகிறோம். பயங்கர கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நீண்ட தூரம். நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 15-20 ஏக்கருக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன் தூரத்தை பார்க்கும்போது. அப்படித்தான் இருக்குது. நான் இந்த பகுதியில் பாருங்கோ, நான் சொன்ன மாதிரி தான் இதெல்லாம் வந்து முதல்ல பாவனையில் இருந்தது. இப்போ இந்த பகுதிகளில் வந்து எல்லாம் வந்து அப்படியெல்லாம் எடுத்து இங்கே வெளியே வச்சிருக்குது. இது சில நேரம் வந்து இராணுவம் எடுத்து வைக்காமல் ஒரு எங்களுடைய யாராவது வந்து ஆட்டையை போடுற கொடுத்து வச்சிருக்கலாம். ஏன்னு சொன்னால் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து எங்களுடைய ஆட்கள் அது செய்கிற வளமை. அப்படியே இந்தியாவில் பார்த்தோம்னு சொன்னால் இதெல்லாம் வந்து நிறைய மாவுள் உடைஞ்சிருக்கு பாருங்க.
அப்படியே வந்தோம்னு சொன்னால் காடு மாதிரி இருக்குது பார்க்க. பாருங்க, அப்படியே அதாவது மூங்கில் மரங்கள் நிற்கிது, அதை விட தாழ மரம் நிற்கிது. இந்த பகுதி வந்து நல்ல ஒரு அழகாக இருக்குது உண்மையிலேயே.
கொண்டு நடந்தது
வேற வழி இல்லை, ஒன்றும் செய்யலாது. நாங்கள் முதல்ல அந்த பகுதியில் பார்த்த நாங்கள் அதுவும் வந்து அங்கால இருந்த அந்த இடம் வந்து ஒரு பாலம் மாதிரி உடைச்சிருந்தது. இதுலேயும் பாருங்க, பாலம் மாதிரி போட்டிருந்த இடம் வந்து உடைச்சிருக்குது. அங்கால போக இயலாமல் தண்ணி பாயுது. வேற வழி இல்லை. நாங்கள் இரண்டா அங்கால போய் பார்க்கணும். ஆவலாக இருக்குது, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அங்கால போய் என்ன இருக்குன்னு பார்க்கணும். ஒருக்கா கஷ்டப்பட்டு போய் பார்ப்போம். அதுக்கு தான் இந்த ஐடியா. பார்க்கலாம்.
இந்த இதில் வேலை இருக்கு. அப்படி அங்கே டீ கடை
ஆபத்தான பகுதி தான் இருந்தாலும்
இங்கே அங்கே போனால் இது இருக்குது.
இப்போ நான் வந்துட்டேன். இந்த இடத்துல இருந்து நான் இங்கே வந்துட்டேன். கேமரா வீடியோ எடுத்து கொண்டு இருக்கிற நண்பன் சுஜீவன் பெறணும். அப்போ அதுக்கு வேறு வழி இல்லை. பாருங்கோ
இப்போ தண்ணி இங்கே வா
பாருங்க, மிகவும் கஷ்டப்பட்டு அந்த ஹாலிவுட் படங்களில் வர மாதிரி தான் நம்ம சுஜீவன் பாரு. உண்மையிலேயே வேறு லெவல் இருக்கணும்.
இதுலேயே இருக்கிறது இருக்கு
திரும்ப நாங்கள் போக தேவைப்படும். இப்போ நாங்கள் அப்படியே வந்துட்டோம். தொடர்ச்சி அங்கால போய் பார்க்கலாம். அங்காலயம் வந்து
கட்டிடங்கள் தெரியுது.
நிறைய கட்டடங்கள் தெரியுது.
அது அந்த தூங்குற கண்டு
பாருங்க, இங்காலயம் வந்து
ஆனால் இதுக்கு பட்டியும் வந்துருக்காங்க, மாட்டு பட்டி.
என்ன இந்த பகுதி பார்க்க போனால் இங்கால வந்து நீண்ட தூரத்துக்கு அப்படி போகுது பாருங்க.
அப்படின்னா வேறு பாதை இருக்கும்.
அங்கால மாடுகள் நிற்கிது. அதை விட வந்து மாடு பட்டி அடைச்சா இடம் பாருங்க. இதெல்லாம் வந்து அங்காலயம் வந்து மாடுகள் நிற்கிது நிறைய. இதெல்லாம் வந்து மாட்டு பட்டி அடைச்சிருக்குது. பார்க்க போனால் இராணுவம் விட்டு போய் 3 மாதத்துக்கிட்ட வரும். அதுக்குள்ள இங்கே வந்து மாடெல்லாம் பட்டி போட்டாச்சு பாருங்க. நிறைய மாடுகள் பட்டியாக வச்சு. அதை விட முக்கியமான விஷயம் காட்டுற இந்த இடத்துல பாருங்க, இந்த மாட்டு பொங்கலுக்கு இந்த இடத்துல பொங்கி இருக்கணும். என்னென்னு சொன்னால் வந்து பட்டி இங்கே வச்சுக்கிறபடியால் மாட்டு பொங்கலுக்கு பொங்கி இருக்கணும் பாருங்க.
நல்ல பழைய
பாருங்க, நம்ம சுஜீவன் கலக்கி விட்டாங்க, நல்லா கண்டுபிடிப்போங்க. அதாவது வந்து இது வந்து வரைபடம். இந்த பகுதி இந்த இராணுவ முகாம் இருந்த மேப் பாருங்க, இதில் இருக்குது, கிழிச்சிருக்குது எல்லாம்.
இந்த அது இந்த மிச்ச துண்டு தான் அது.
உண்மையிலே வந்து இந்த இடத்துல பார்க்க போனால் இந்த மேப்பின் மிச்சத்துண்டு பகுதி பார்ப்போம்.
கவுத்துங்க கவுத்து கவுத்துங்க
அங்கே சொன்ன மாதிரி தான் பாருங்க, அந்த மேப்பின் மிச்சத்துண்டு பகுதி.
பெரிய
நாங்கள் இப்படியே வந்தோம்னு சொன்னால் பாருங்க, இந்த பகுதியும் வந்து எல்லாம் வந்து இராணுவம் வெளியேறிய பகுதி தான்.
அப்படி இங்கே வந்தோம்னு சொன்னால் நிறைய மாடுகள் அப்படியே மேய்ஞ்சு நிற்கிது. இதுக்கு இங்கே அப்படியே அங்கால வந்து மேய்ச்சல் தரையிலும் வயல் வெளியிலும் தான் இருக்குது. நான் உங்களுக்கு வந்து அந்த தண்ணி டேங்க் அதை நான் உங்களுக்கு வடிவாக காட்டுறேன் பாருங்க. அதாவது மிகப்பெரிய தண்ணி டேங்க். இந்த தண்ணி டேங்க் தான் நான் நினைக்கிறேன் இந்த முகாமுக்கு வந்து முழுமையாக தண்ணி சப்ளை பண்ணியிருக்கும். பாருங்க, பெரிய தண்ணி டேங்க்.
இப்போ ஃபுல்லாக கிளாஸ் எல்லாம் கிளாஸ்.
பாருங்க, இது வந்து இன்னொரு பாதை. இந்த பகுதியில் வந்தோம்னு சொன்னால் இது கூட முகாமுடைய இன்னொரு பகுதி தான். இந்த இடத்துல நாங்கள் ஒரு விஷயத்தை உங்களுக்கு காட்டி ஆகணும். பாருங்க பாருங்க, நிறைய கிளாஸ் எல்லாம் முடிஞ்சிருக்கு பாருங்க. இந்த இடம் ஃபுல்லா என்ன விஷயம் தெரியல பாருங்க, முழுக்க முழுக்க கிளாஸா இருக்குது. இந்த ஏன் இப்படி கொண்டு தெரியல, எல்லாமே கிளாஸா இருக்குது. ஒரு முறையாவது சிற்பங்கள் இருந்திருக்கான்னு நினைக்கிறேன். சிற்பங்கள் இல்லாட்டி வந்து ஜன்னல், கண்ணாடிகள், கதவு அப்படியே அதை உடைச்சிருக்கலாம் போல. ஏன்னால் இந்த இடம் ஃபுல்லா அப்படி பார்க்க போனா முழுமையா கிளாஸ் தான் இருக்குது. எல்லாம் வந்து எரிஞ்சு உருகி போன மாதிரி இருக்குது. அதை விட இங்கே பாருங்க, அப்படியே இந்த ஒருவேளை இது வந்து சமையலறையா இருக்கலாம். ஏன்னு சொன்னா பாருங்க, எல்லாம் வந்து இப்ப கிளாஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. இந்த சாப்பாட்டு கோப்பைகள், அதை விட தண்ணி குடிக்கிற அந்த பாத்திரங்கள் எல்லாம் பாருங்க, எல்லாம் வந்து மாவுல பாவிச்ச மாவு கிளாஸ் இருக்குது. அப்படியே நீட்டுக்கு இருக்கு பாருங்க. இந்த இடம் ஃபுல்லா அப்படியே பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு.
போட்டு எரிச்சு
1000க்கும் மேற்பட்ட இந்த சமையல் மாவு பாத்திரங்கள், கண்ணாடி பாத்திரங்கள்லாம் பாருங்க அப்படி இருக்குது. எல்லாம் உடைஞ்சு சுக்கு நூறா கிடக்கு பாருங்க.
எரிச்சதில் எல்லாம் உருகி போய் கிடக்கு.
இதெல்லாம் வந்து பார்க்க போனால் எரிச்ச மாதிரி தான் இருக்கு, உருகி போயிருக்கு பார்க்க போனால். அப்படி இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாம் வந்து சமையலுக்கு பாவிச்ச இந்த பாத்திரம் கூட எப்படி இருக்குன்னு பாருங்க, என்ன கண்டிஷன் இருக்குன்னு. அப்படி அங்கால பார்க்க போனால் தொடர்ச்சியா இந்த இடம் ஃபுல்லா பார்க்கவே தெரியுது. இது வந்து சமையலறை பகுதி. இந்த இடத்துல வந்து இராணுவம் முழுமையா வெளியேறுதுன்னு சொன்னது. ஆனா பாருங்க, இந்த இடத்துல ஒரே ஒரு இராணுவம் மட்டும் நிக்குது பாருங்க. பார்க்க இராணுவம் மாதிரியே இருக்கிறார் நம்ம ஜீவன். பாருங்க, ஆடுகள் எல்லாம் வந்து மேய்ச்சலுக்கு வந்து நிக்குது.
எல்லாம் அந்த இதுவும் போய் கிடக்கு, எரிஞ்சிருக்கு, அதை எரிச்சிருக்கு.
இந்த பகுதியில பாருங்க, இந்த மாவு கிளாஸ் பாருங்க, மாவுல வந்து உரி இருக்குது. இந்த பீங்கான் கிளாஸ் மாவுல எல்லாம் எரிஞ்சு நெருப்புல எரிஞ்சு உரி இருக்குன்னா இங்கதான் பாக்குறேன் முதல் முறை அன்றைக்கு பாருங்க, எல்லாமே உரி இருக்கு.
அப்படி இங்கே பார்த்தோம்னா பாருங்க, இதுக்குள்ளேயும் நிறைய அப்படி எல்லாம் வந்து உரி இருக்கு பாருங்க. எல்லாமே உரி உரி ஒட்டுப்பட்டிருக்குது. அந்த அளவுக்கு மோசமா எரிஞ்சிருக்கு. அப்படி என்னத்தான் பயன்படுத்தி எரிச்சு தர தெரியல. ஒரு கூட கரண்டை போட்டு தான் எரிச்சாங்க தெரியல பாருங்க. எல்லாம் பீங்கான் அப்படி எல்லாம் வந்து உடைஞ்சு போத்துல எல்லாம் சேர்ந்து அப்படியே ஒட்டி ஒட்டி இருக்குது. அப்படியே பார்க்கவே ஆபத்தாக தான் இருக்குது.
உரல், பழைய உரல் ஒன்று இருக்கு.
அது உரல் என்ன? பழைய உரல், கரங்கல்ல செஞ்ச பழைய உரல் உடைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 3 மணித்தியாலத்துக்கு மேலே நாங்கள் இந்த பகுதி இந்த இராணுவமாக சுற்றி பார்த்தோம். நாங்கள் 15-20 ஏக்கருக்கு மேலே தூரம் பெறும் நினைக்கிறேன். நாங்கள் பார்த்தது வந்து ஒரு அரைவாசி கிட்ட தான் பார்த்தோம். நாங்கள் இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. ஆனால் வந்து எல்லாம் பார்க்க முடியல. என்னென்னு சொன்னால் வந்து நேரம் பொறுத்து அதை விட நிறைய இடங்கள் வந்து நாங்கள் போக முடியலன்னு சொன்னால் அந்த பாலங்கள்லாம் உடைக்கப்பட்டு தண்ணி நிற்கிது நிறைய. இந்த மழை பெஞ்சறியா வெள்ளம் தண்ணி நிறைய நிற்கிது. அதால் வந்து போக முடியலை. 3 மணித்தியாலம் சுற்றி பார்த்ததுக்கு மூச்சு வாங்குதுங்க. ஏன்னா நிறைய இடங்கள் போய் சுற்றி பார்த்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு இடமாக காட்டியிருப்போம். சொல்ல போனால் வந்து இன்னும் 2-3 மணி தான் மெனக்கட்டும்னு சொன்னால் அப்படி அங்கே சுற்றி என்ன பார்க்கலாம். என்னென்னு சொன்னால் வந்து இந்த முகாம் வந்து மிகப்பெரிய ஒரு இராணுவ முகாமாக இருக்குது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 20-25 ஏக்கர் கிட்ட வரும். சரிவுறாவில் இந்த முகாமில் வந்து முடிஞ்ச வரைக்கும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் சுற்றி காட்டியிருக்கிறோம். அது வந்து ஒரு ஆபத்தின் மத்தியில் நாங்கள் மிகவும் பயந்தான் இந்த இடத்த வந்து உள்ளிட்டு நாங்கள். ஆனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் இதை வந்து இங்கே இருக்கிற விஷயங்களை உங்களுக்கு சுற்றி காட்டியிருக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்தை நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இதை பற்றி சொல்ல விடுமே நாங்கள்.
நீங்கள் என்ன சேர்ந்து இந்த பயணம் செய்தபடியாக கட்டாயம் சொல்லுங்க. என்ன பார்க்குறோக்கும் ஆமிக்காரன் மாதிரியே இருக்கிறான் பாருங்க.
மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்ளும் உங்களோட அன்பு
நைஸாக அப்படியே எஸ்கேப் ஆகிறான் பார்த்தீங்களானே. சரி உறவுகளை மறக்காமல் SP Seelan vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
SP Seelan vlogs.
மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் உறவுகளே.